அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் கன்வார் யாத்திரை என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்து மக்கள் தங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த புனித, அவர்கள் கருதக்கூடிய புனிதமாக கருதக்கூடிய அந்த ஆற்றிலிருந்து தங்களுடைய பகுதிகளுக்கு அந்த நீரை கொண்டு செல்வதற்காக ஒரு யாத்திரை ஒன்று மேற்கொள்கிறார்கள். இது பல காலங்களாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த வருடம் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த யாத்திரைக்காக வருகின்றார்கள். அந்த பக்தர்கள் வரக்கூடிய அந்த பகுதிகளில் யார் யார் கடை வைத்திருக்கிறார்கள் என்று அடையாளப்படுத்த விட வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய எந்த முஸ்லீம் கடையாக இருந்தாலும் அது அடையாளப்படுத்தப்படணும், அந்த கடைகள் எல்லாம் புறக்கணிக்கப்படணுன்ற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை இப்போது உத்தரப்பிரதேச அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்தில் பல மாநிலங்களில் இந்துக்களும் முஸ்லீம்களும் இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் தம்பிகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தை எடுத்தாலும் சரி, கேரளாவை எடுத்தாலும் சரி, கேரளாவில் வந்து இந்த ஐயப்ப பக்தர்கள் என்று சொல்லி அந்த ஐயப்ப கோயிலுக்கு போகக்கூடிய மக்கள் இருப்பார்கள். அவங்க இந்த ஊரில் எவ்வளோ பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க போகக்கூடிய கடைகள் வழிகளில் வந்து இறைச்சி கடைகள் இருக்கும், பிரியாணி கடைகள் இருக்கும், உணவகங்கள் இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க நம்பிக்கை அவங்களுக்கு, இவர்கள் நம்பிக்கை இவர்களுக்கு, அவங்களுக்கு தேவையான இடங்களில் போய் அவர்கள் உணவு சாப்பிடக்கூடிய நிலை இருக்கிறது. அவங்க யாத்திரை போகக்கூடிய பகுதியிலேயோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இந்து முஸ்லீம் என்ற அந்த விரோதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கணும். உத்தரப்பிரதேசமும் உத்தரகாண்டும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி உத்தரகாண்ட் பகுதிகளெல்லாம் இதில் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட அது பல நூறு கிலோமீட்டர்கள் அந்த பாதை இருக்கிறது என்று சொன்னால், ஒட்டுமொத்த பாதையிலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நான்வெஜ் கடை, இறைச்சி கடைகளை எல்லாம் அகற்றக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த பகுதியில் முஸ்லீம்கள் இனி கடை வைக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு நெருக்கடியை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். இதே உத்தரகாண்டில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், உத்தரகாசி பகுதியில் சில்கியாராலேருந்து பார்க்கோட் போகிறதுக்காக ஒரு சுரங்கப்பாதை ஒன்று அமைக்கக்கூடிய பணியை செஞ்சாங்க. இந்த பணி நடக்கும்போது ஒரு 41 சுரங்கப்பணி தொழிலாளர்கள் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. அவர்களை மீட்பதற்காக ஒட்டுமொத்த உலகமும் அங்கே கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால், PTR என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் 360 டிகிரி சுற்றி ஓட்டை போட்டு கிட்டத்தட்ட 80 மீட்டர் போகக்கூடிய ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிச்சி அவர்களுக்காக அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. 80 மீட்டர் போகும்னு நினச்சாங்க, அது பாதியிலேயே அது மக்கர் பண்ண உடனே அதுக்கடுத்தது அமெரிக்காவில் இருந்து ஆகர் என்று சொல்லக்கூடிய ஒரு இயந்திரத்தை கொண்டு வராங்க, அதுவும் ஃபெயிலியர். இப்படி பல முயற்சிகளை செய்கிறாங்க. 41 தொழிலாளர்கள் மாட்டிக்கொண்டார்கள், பல நாட்களாக உள்ளே இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு ஃபுல்லாக மீடியா ஃபுல்லாக தொடர்ச்சியாக அந்த செய்திகள் தான் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்பொழுது அந்த இடத்துல எலிவலை சுரங்க தொழில் செய்யக்கூடிய ஒரு 16 பேர், முஸ்லீம்கள் தலித்துகளாக இருக்கக்கூடிய ஒரு 16 பேர் அந்த நேரத்தில் அங்கே வருகிறார்கள். தங்களுடைய கைகளால் அந்த பாறைகளை அடித்து உடைத்து அந்த சின்ன எந்த பெரிய இயந்திரங்கள் இல்லாமல் சாதாரண தொழிலாளிகளாக இருக்கக்கூடிய அவர்கள் அதில் வந்து பள்ளம் தோண்டி எடுத்து உள்ளே போய் அங்கே மாட்டியிருந்த அத்தனை 41 ஒட்டுமொத்த பெரும் பெரும் இயந்திரங்கள் அரசு வர்க்கமே முடங்கி போயிருந்த அந்த நேரத்தில் கூட அங்கு சிக்கியிருந்த அந்த மக்களை தங்களுடைய சொந்த அந்த கைகளால் உழைத்து அவர்களை வெளியே எடுத்து காப்பாற்றினார். அதில் நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் முகமது ரஷீது, முகமது இர்ஷாத், முன்னா குரைசி, பெரோஸ் குரைசி, வாக்கில் ஹசன், நசீர் அகமது முஸ்லிம்கள். இப்படி அங்கே சிக்கி கொண்டிருக்கிறவங்க யாருன்னெல்லாம் மதம்லாம் கிடையாது. அவங்க சொல்லும் போதே சொன்னாங்க, எங்களுக்கு ஹஜ்ஜி பெருநாள் பண்டிகையை விட எங்களுக்கு மன நிறைவு தந்தது இவர்களை காப்பாற்றியது என்று சொன்னார்கள். இப்படி மனித நேயத்தை இஸ்லாமியர்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் சிண்டு முடியக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கும். இப்போ இந்த உத்தரகாண்டில் இந்த யாத்திரைக்கு வந்தவர்களை 10 பக்தர்கள் ஒரு நீரில் விழுந்து சாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த இடத்துல ஆசிக் என்று சொல்லக்கூடிய அந்த பேரிடர் பாதுகாப்பு குழுவை சார்ந்த ஆசிக் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து 10 பேரை ஒரே செட்டில் காப்பாற்றி இருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம்! எத்தனை பேரிடர்கள், எத்தனை பெருமழை வெள்ளம், எத்தனை வெள்ள நிவாரண பணிகள், கொரோனா நேரத்தில் களத்தில் நின்றது என்று சொல்லி எவ்வளவோ பணிகளை இன்னைக்கு இஸ்லாமியர்கள் செய்து கொண்டிருக்கும் போது கூட இந்த சங் பரிவார சிந்தனை கொண்ட இந்த சங்கிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே சிண்டு முடியக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு கடந்த நேரத்தில் பாராளுமன்றத்திலே மக்கள் தகுந்த ஒரு பாடத்தை புகட்டினார்கள். போனவன் வந்து திரும்பவும் 3.0ன்னு திரும்பி வரான். திரும்பி வரவன் திருந்தி வந்திருப்பான் என்று பார்த்தால் அதே பாசிச சிந்தனையோடு தான் அவன் திரும்பி வந்திருக்கிறான் என்ற ஒரு சூழலை இப்பொழுது நடக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்போ மக்கள் இதில் இன்னும் தெளிவாக இருக்கணும். மக்கள் அவர்களுக்கு இன்னும் உரிய பாடம் புகட்ட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடு நாசமாக போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.